Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான Demon Lord two thousand ninety nine season one episode seven தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு எபிசோட் கிட்டத்தட்ட ஒரு மினி கிளைமேக்ஸ் மாதிரி அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வேற லெவலில் சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த எபிசோடில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. முக்கியமான விஷயங்களை நான் explain பண்ணுறேன். சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்தே புரிஞ்சுக்கிட்டு ட்ரை பண்ணுங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Demon Lord two thousand ninety nine season one episode seven. மாக்கினவ Marcus பிடிச்சி இப்போ அந்த ஃபர்னஸ்குள்ளே போடுறான். இதுக்குள்ளே போட்டால் அவன் சோலை ஆட்டோமேட்டிக்காக பர்ன் ஆக ஆரம்பிச்சிரும். அடுத்த இம்மார்டலை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நீ தான் அந்த ஊருக்கு எனர்ஜி சோர்ஸ். குட் பை மாக்கினா அப்படின்னு சொல்லி இப்போ அவன் கீழே போட்டுருதான். லார்ட் வெல்வெட், இதுக்கப்புறம் என்னால் உங்களை பத்திரமா பார்த்துக்கிட முடியாது. டயத்துக்கு சாப்பிட்டு ரொம்பவே கேர்ஃபுல்லாக சர்வை பண்ணுங்க. ஒரு இடத்துலயே உட்காந்து வேலை பார்க்குறீங்க, அப்பப்போ பாடியை ஸ்ட்ரெச் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் நான் உங்களை லவ் பண்ண, I love you அப்படின்னு சொல்லி அவள் சாகலாம் அப்படின்னு போகிறதுக்குள்ள மாக்கினாவை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது வாழ்க்கையில இருந்து எப்படி காப்பாற்றணும் அதே மாதிரி நம்ம ஹீரோ அவளை காப்பாத்திருந்தான். சாரி நான் லேட்டா வந்துட்டேன் நம்ம ஹீரோ சொல்லவும் மாக்கினா ரொம்பவே ஹாப்பி ஆகுறா. எங்க டாக்கஹாஷி தான் காமிக்கிறாங்க. அவளுமே ஃபாஸ்டா ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. இங்கே ஏறு மாக்கினா, குயிக்கா அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். வெல்வெட், உன்னோட யூடியூப் ஸ்ட்ரீம் எல்லாம் நான் பார்த்தேன். ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிறதுனால லாஸ்ட் டைம் விட நீ பவர்ஃபுல்லா இருக்க ஒத்துக்கிறேன். ஆனா என்ன தோக்கடிக்கலாம் அது பத்தாது அப்படின்னு மார்க்கஸ் சொல்லவும் என்னோட வாசல்ஸ் எல்லாம் எதுக்கு நீ கொன்ன அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். சிக்ஸ் இயர்ஸ்ல இருந்த இம்மார்டல்ஸை கொல்ல எதுவோ காரணம் இருக்கான்னு கேட்கவும் எதுவும் இல்ல அப்படின்னு நம்ம சொல்லவும் திரும்ப என் கூட வந்து ஜாயின் பண்றதா ஐடியா இருக்கான்னு கேட்கவும் இல்ல அப்படின்னு மார்க்கஸ் சொல்லவும் அப்போ சாவடா நம்ம ஹீரோ ஸ்வாடு எடுக்கிறான். இப்ப ரெண்டு பேரும் ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மார்க்கஸ் வழக்கம் போலதான் பிளட் ஸ்வாடு பிளட் பிராமன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். உங்க பாடியில என்சான்மெண்ட் மேஜிக்கை யூஸ் பண்ணிருக்கீங்களா? ஸ்பெல் ஆல்ரெடி ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா என்னால அதை டிஸ்பெல் பண்ண முடியாது. நல்ல பிளான் தான். உன்னோட ஸ்பீட் அண்ட் ஸ்ட்ரென்த்தை பார்க்கும்போது லாஸ்ட் டைம் விட இம்ப்ரூவ் ஆயிருக்க வெல்வெட். ஆனா என்னப்பா அதுக்குள்ள ஏன் முன்னாடி இப்படி மண்டி போட்டு நிக்கிற அப்படின்னு சொல்லி மார்க்கஸ் கலாச்சிட்டு இருக்கான். நீ இம்மார்டல்ஸ்க்கு துரோகம் பண்ணது ஒரு கிரைம் அப்படின்னு அவன் சொல்ல, பட் என்ன தண்டிக்கிறதுக்கு யார் இருக்கான்னு மார்க்கஸ் கேட்கவும் இம்மார்டல்ஸோட கிங் நான் இருக்கேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். நீ எல்லாம் ஓல்டு நியூஸ் ஆயிட்ட வெல்வெட், அடுத்த டீமன் லார்ட் நான் தான் அப்படின்னு சொல்லி மார்க்கஸ் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். பட் மார்க்கஸோட தலையவே நம்ம ஹீரோ துண்டா வெட்டுறான். வர்ற பிளட்டை நம்ம ஹீரோ மேல அவன் தெளிக்க பாக்குறான். என் ஃபேமிலியாவை தான் நீ டார்கெட் பண்ணுவான்னு நான் எதிர்பார்த்தது தான். பட் நீ என்ன ட்ரை பண்ணாலும் எதுவும் மாற போறது இல்ல. ஃபேமிலியா இல்லாம உன்னால என்ன தோக்கடிக்க முடியாது. இப்போ உனக்கு அதை ப்ரூவ் பண்ற பாரு, பிளட் பாம் அப்படின்னு நம்ம சொல்லவும் நம்ம ஹீரோ கையில இருக்கிற ரத்தம் வடிக்குது. எங்க ரத்தம் இருந்தாலும் மார்க்கஸ் எல்லாம் அதை வடிக்க வைக்க முடியும். அவ்வளோதான் உன் கதை முடிஞ்சுது, பிளட் எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்னு சொல்லி அவன் பெருசாக அதை வடிக்க வச்சிருந்தான். கிளைமேக்ஸ் இவ்வளோ டல்லாக இருக்குன்னு எதிர்பார்க்கல, இவ்வளோ குயிக்காக தோத்து போயிட்டியே அப்படின்னு மார்க்கஸ் வந்து இப்போ மாக்கினா கிட்ட போலான்னு பார்த்தா மாக்கினா நம்ம ஹீரோவையே பார்த்துட்டு இருக்கா. சூப்பர் மார்க்கஸ், நீ என்ன கோவப்படுத்திட்ட. என்னை இந்த ஸ்டேட்டுக்கு தள்ளினதுக்கு நான் உன்னை பாராட்டியே ஆகணும். என்னோட செகண்ட் ஃபார்மை பார்க்கக்கூடிய ரெண்டாவது பர்சன் நீ தான். அதுக்காகவே நீ பெருமைப்பட்டுக்கோ. எல்லாருமே தப்பு பண்றவங்க தான். ஸோ அதனால உனக்கு ஒரு ரெண்டாவது சான்ஸ் கொடுக்கலாம்னு நினைச்சேன். மூணாவது தடவை கேட்க மாட்டேன். என் கூட ஜாயின் பண்றது ஐடியா இருக்கா நம்ம ஹீரோ கேட்கவும் நீ இருக்கிற கண்டிஷன்ல என்ன பார்த்து அதை கேட்கறியா நம்ம கேட்டா செஞ்ச எல்லா தப்பையும் மன்னிக்க நான் தயாரா இருக்கேன் நம்ம ஹீரோ சொல்லவும் இது எனக்கான காலம், நான் தான் எங்க டீமன் லார்டு அப்படின்னு சொல்லி மார்க்கஸ் சொல்லவும் ஓ அதுதான் அவன் முடிவா, அப்ப நீ சாகலாம் அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம ஹீரோவோட மேஜிக் அதிகமாகுது. மார்க்கஸால எந்த ஸ்பெல்லையோ கேஸ்ட் பண்ண முடியல. டீமன் லார்ட் எவ்வளவு வில்லத்தனமாவன் அப்படிங்கிறத இப்பதான் நம்ம ஹீரோ காமிக்கிறான்.
ஹீரோ
ஹீரோ கார் மட்டும் தான் என்னோட அந்த உருவத்தை பார்த்திருக்கான். இந்த ஃபார்மை நான் அவன் முன்னாடி எடுக்கிறேன், ஸோ பெருமைப்பட்டுக்கோ, இதுதான் என்னோட செகண்ட் ஃபார்ம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆக்சுவலி நம்ம ஹீரோ அந்த ஃபைட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே டாக்கஹாஷி கிட்ட ஒரு வேலையை கொடுத்துருப்பான்.
யா
லைஃபோட பிக்கஸ்ட் ஹேக்கா இது இருக்க போகுது அப்படின்னு சொல்லி டாக்கஹாஷி வந்து ஊர்ல இருக்கிற எல்லா நெட்வொர்க்கையும் ஹேக் பண்ணி டிவி, பில்போர்ட், செல்போன்னு எல்லா நெட்வொர்க்லயுமே நம்ம ஹீரோட ஃபேஸ் தெரியற மாதிரி பண்றா. ஏய், இது அந்த யூடியூபர் வெல்வெட் தானே, வெல்வெட் உலகத்தை கைப்பற்ற போறேன்னு சொல்லிட்டு இருந்தான், உண்மையிலேயே அதை பண்ணிட்டானா, யார்ப்பா அந்த பையன் ஹேண்ட்ஸமா இருக்கானேன்னு ஒவ்வொருத்தங்களும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ பேட்டலுக்கு போறதுக்கு முன்னாடி டாக்கஹாஷி என்னோட ஃபைத்தனையும் அதிகமாக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ, அதை பண்ண போறியான்னு காரம் கேட்கறான். நான் எப்படி அதை பண்றதுன்னு டாக்கஹாஷி கேட்கவும், நீ என்ன வேணா பண்ணிக்கோ அதுக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஓ நான் என்ன வேணா பண்ணிக்கிடலாமா அப்படின்னு சொல்லி டாக்கஹாஷியும் ஹாப்பி ஆகுறா. உன்னாலதான் இதை பண்ண முடியும்னு எனக்கு தெரியும் நம்ம ஹீரோ சொல்லவும், இப்ப நான் இதை பண்ணி முடிக்கிறேன் டாக்கஹாஷியும் சொல்லியிருப்பா.
கண்டிப்பா
ஒரு ஜாபா இல்லாம ஃப்ரெண்டுக்காக பண்ணதும் நல்லா தான் இருக்கு, எப்படியாச்சும் மாக்கினாவை காப்பாத்திரு அப்படின்னு சொல்லி டாக்கஹாஷி வந்து யோசிக்கிறா. நான் தான் டீமன் லார்டு, நான் மட்டும் கோவப்பட்டேன்னா சுத்தி இருக்கிற ஈத்தர்லாம் அதிர ஆரம்பிக்கும், பூமியே ரெண்டா பொழக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யூடியூப் சேனல்ல பேசுனதை நமக்கு காமிக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோ ஒரு டிராகனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறான். இது என்னது, இதுக்கு முன்னாடி நான் இப்படி பார்த்ததே இல்லையேன்னு மார்க்கஸ் கேட்கவும், முட்டாள், என்னோட கேஸில் நான் எதுக்காக அண்டர் கிரவுண்டில் கெட்டினேன்னு நினச்சேன், என்னோட த்ரோன் ரூமில் தான் நான் அந்த ஹீரோ கூட ஃபைட் பண்ணணுங்கிறதுக்காக தான் சீலிங்கை அவ்வளோ பெருசாக கெட்டி வச்சிருந்தேனே, எதுக்காக நீ யோசிக்கலையா? நான் எந்த அளவுக்கு எர்த்தோட ஈத்தர் லைனுக்கு பக்கத்தில் இருக்கணும் அந்த அளவுக்கு என் செகண்ட் ஃபார்ம் ஆனா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் அவேக்னிங் ஆன அன்னைக்கு உன்னை பார்க்க வந்தல, அப்பவே நீ என்னை கொண்டு வந்திருக்கணும், பெரிய தப்பு பண்ணிட்ட அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா, உருவம் மாறிட்டா நீ என்ன ஸ்ட்ராங் ஆயிருவியா அப்படின்னு மார்க்கஸ் கேட்கவும், வேணா டெஸ்ட் பண்ணி பாரு நம்ம ஹீரோ சொல்றான். ஈவன் ஃபெமிலியாவை யூஸ் பண்ணியும் மார்க்கஸால ஃபாஸ்டா கேஸ்ட் பண்ண முடியல. என்னை விட ஃபாஸ்டா கேஸ்டிங் பண்ணி என் ஸ்பெல்ல கேன்சல் பண்ணல, அதே தான் நான் இப்ப பண்றேன் நம்ம ஹீரோ சொல்லவும், இல்ல அதுக்கு வாய்ப்பே இல்ல, என் ஃபேமிலியாவை விடவோ ஃபாஸ்டா கேஸ்ட் பண்ணணும்னா கேஸ்ட்லெஸ் மேஜிக்கியா நீங்க பண்றீங்க அப்படின்னு நம்ம ஷாக் ஆகுறான். அந்த மேஜிக் தான் சாண்டிங்கே இல்லாம கேஸ்ட் பண்ணக்கூடியது. நான் அந்த ஃபேமிலியாவை ஆல்ரெடி கொஞ்சம் அனலைஸ் பண்ணிருக்கேன், அது எப்படி ஒர்க் ஆகும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னோட அந்த செகண்ட் ஃபார்மை மெயின்டைன் பண்ண ஈத்தர் நிறைய தேவை, அண்ட் இந்த இடத்துல அது நிறையவே இருக்கு. நீ கிரியேட் பண்ணி வச்ச இந்த இடம் தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு வளர்றதுக்கு காரணம். ஸோ thanks Marcus, என்னோட வளர்ச்சிக்காக ஐநூறு வருஷம் நீ நல்லா பாடுபட்டிருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், ஃபேமிலியா இல்லாம உன்னால என்ன தோக்கடிக்க முடியாது, நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு மார்க்கஸ் அட்டாக் பண்ண போனா மார்க்கஸால எந்த ஸ்பெல்லையுமே கேஸ் பண்ண முடியல. பிளட் ஸ்வாடு, பிளட் எக்ஸ்ப்ளோஷன் அவன் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்க்கறான். இல்ல இதுக்கு வாய்ப்பே இல்ல, நான் உன்னை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா அப்புறம் எப்படி உன்கிட்ட தோத்து போறேன், நான் தான் டீமன் லார்டா இருந்திருக்கணும்னு நம்ம சொன்னா அவன் வாய் வெடிக்குது. கத்தாதடா, இரிட்டேட்டிங்கா இருக்குன்னு நம்ம ஹீரோ அவனை துண்டு துண்டா வெட்டி ஐஸ் ஃபயர்னு எல்லாத்தையும் வச்சு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். அவன் இம்மார்டல்ங்கிறதுனால சாக மாட்டானாலும் அவனோட வலி இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ பேய் மாதிரியும் டெட் பாடி மாதிரியும் அவன் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. என்னோட ஹேக்கர் ஃப்ரெண்டு தான் இந்த லாஃபிங் மேனுங்கிற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிருக்கா. உன் ஃபேமிலியாவை ஹேக் பண்ணா இந்த மாதிரி உன் கண்ணுக்கு தெரியறத மாத்தி காமிக்க முடியும்னு சொல்லவும், அப்ப இது ரியாலிட்டியில இல்ல, என்னோட கண்ணுக்கு தான் இல்யூஷனா தெரியுதா, பட் என் ஃபேமிலியாவை ஹேக் பண்ண வாய்ப்பே இல்ல, ப்ளீஸ் நிறுத்து, ப்ளீஸ் நிறுத்துங்க அப்படின்னு மார்க்கஸ் பயப்படுறான். ப்ளீஸ் my Lord, நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் உங்ககிட்ட திரும்ப போய் ஜாயின் பண்றேன், ப்ளீஸ் கருணை காட்டுங்கன்னு நம்ம சொல்லவும், நான் மூணாவது தடவை கேட்க மாட்டேன்னு முதல்லயே சொன்னேன், உனக்கு கொடுத்த ஆப்ஷன்ஸ் முடிஞ்சு போச்சு. ஃபயர்வுட்டா நீ எப்படி மற்றவங்கள யூஸ் பண்ணியோ அந்த வழி என்னங்கிறத நீ அனுபவி. கொஞ்ச நாளைக்கு உன்னோட சொல்ல இந்த சிட்டி ஏங்கிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ள நான் வேற ஆல்டர்னேட்டிவ் கண்டுபிடிச்சிருவேன் நம்ம ஹீரோ சொல்றான். உங்க இனத்தை சேர்ந்த இம்மார்டலையே அப்படி கொல்றீங்களே, இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா நம்ம சொன்னா. முட்டாள், நான் டீமன் லார்டு, நல்லவன் கிடையாது, இந்த மாதிரி கொடுமையான விஷயங்களை பண்றது தான் என்னோட அடையாளமே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். உங்களுக்கு இப்ப இருக்கிற உலகத்தை பத்தி எதுவுமே தெரியாது நம்ம பேசிக்கிட்டே நம்ம ஹீரோ மூஞ்சில ரத்தத்தை தெளிச்சு பிளட்டி பாம்னு ஆக்டிவேட் பண்ணா நம்ம ஹீரோக்கு எதுவுமே ஆகல. கடைசி வரை விட்டு கொடுக்காத உன் முயற்சியை பாராட்டுறேன், நீ எனக்காக வேலை பார்த்திருக்க, உன்னை எப்பவும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்ப மார்க்கஸை நம்ம ஹீரோ அவன் கிரியேட் பண்ண இம்மார்டல் ஃபர்னஸ்குள்ளேயே போட்டுருந்தான். மார்க்கஸோட பாடி டெஸ்ட்ராய் ஆகி அவன் சோலோ கொஞ்சம் கொஞ்சமா டெஸ்ட்ராய் ஆக ஆரம்பிச்சிரும். குட் பை மார்க்கஸ் அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம ஹீரோவும் அவன் செகண்ட் ஃபார்ம்ல இருந்து நார்மல் உருவத்துக்கு வரான். மாக்கினா அது ஒன்று பயங்கரத்திடுச்சா நம்ம ஹீரோ கேட்கவும் ஆமா அப்படின்னு வா சொல்றா. அந்த உருவத்துல டீமன் லார்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க இருந்தீங்கன்னு வா சொல்லவும் அந்த கார்ம் சொன்ன லைஃபோட அருமை என்னங்கிறது இப்பதான் எனக்கு புரியுது. மற்ற இம்மார்டல்ஸ் இறந்த அப்புறம் நீ சாக போறேன்னு தெரிஞ்ச அப்புறம் தான் லைஃபோட இம்பார்ட்டன்ஸ் எனக்கு புரிஞ்சுது, அண்ட் என்னோட இந்த ஃபீலிங் அப்படின்னு சொல்லி மாக்கினாவை நம்ம ஹீரோ கட்டி பிடிச்சி I love you அப்படின்னு சொல்கிறான். லவ் you two Lord வெல்டால் அப்படின்னு சொல்லி அவளும் ரொம்ப ஹாப்பி ஆகுறா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இந்த மார்க்கஸ் ஒருத்தன் தான் இவங்களுக்கு பிக்கஸ்ட் வில்லனா இருந்தான். இப்போ அவனையே இவங்க தோக்கடிச்சாச்சு. இதுக்கப்புறம் கதை எப்படி போக போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வரப்போகிற கதையுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் போக ஆரம்பிக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம். அண்ட் இங்கே ஓடிட்டு இருக்கிற சீன்ஸ் எதுக்கும் டைலாக் கிடையாது, ஜஸ்ட் சீனை மட்டும் தான் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிடணும்.